தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சனை குறித்து மாண்புமிகு அமைச்சர் அமைச்சரவர்களை சந்தித்து முறையிட இருக்கிறோம் தொடர்ந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் வருகிற இரண்டு வாரங்களில் முத பிரதமர் அவர்கள் இந்த மாத கடைசியில் இலங்கை பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் ஆக இந்த சூழலில் தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனை குறித்து அரசின் கவனத்திற்கு நாங்கள் முறையிட இருக்கிறோம் சார் தமிழக பாஜக சார்பில் மதுபான கடைகளை கூடனும் அதாவது மதுபான கடையோட தலைமையானவர்களுக்கு வந்து பிஜேபி தலைமையாளர்களோ எல்லா எல்லாருக்கும் ஒன்னா செஞ்சு முற்றுகைகள் இருக்குதா போராட்டம் பண்ணாங்க பட்டத்துக்கு இருந்தாங்க அவங்கள வந்து போராட்டத்துக்கு முன்னாடியே கைது பண்ணியிருக்காங்க தலைவர்கள் எல்லாருக்குமே வந்து வீட்டு காவலில் வச்சிருக்காங்க வந்து சார் சட்டம் ஒழுங்கு என்கிற அடிப்படையிலே காவல்துறை அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கலாம் ஆனால் இந்த போராட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம் மதுபானம் முற்றாக தமிழகத்தில் ஒழிக்கப்பட வேண்டும் கடைகள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு இந்த நிலைப்பாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் அவர்கள் அரசியல் காரணங்களுக்காக அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிற ஒரு உத்தியாக இதை கையாளுவார்கள் ஆனால் அதில் அவர்கள் எந்த முன்னேற்றத்தையும் காண முடியாது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மது ஒழிப்பு கொள்கையை அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்களா என்கிற கேள்வியும் இன்னொரு புறம் எழுதுகிறது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலும் பாஜக மது ஒழிப்பை முன்னிறுத்தினால் அதை நாம் முழுமனதோடு வரவேற்கலாம் பாராட்டலாம் அதே நேரத்தில் தமிழக அரசு ஆட்சி பொறுப்பு திமுக அரசானது படிப்படியா மூடப்படுவது சொல்லியிருந்தாங்க ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அதுதான் நாங்களும் வலியுறுத்திட்டு இருக்கிறோம் நாங்கள் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் தோழமை கட்சியாக இருந்தாலும் தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி மது ஒழிப்பு கொள்கையில் திமுக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்